வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஆல்மோஸ்ட் 200 பாயிண்ட் வரைக்கும் கீழே போச்சு. அப்புறம் கடைசியில் அப்படியே பேங்க் நிஃப்டியை ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி ஒரு 30 பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் பண்ணாங்க. அது ரொம்ப நாள் தாங்காது. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி every rally will get sold into. உங்கள் பணம் active mutual fund, LIC, Mankatha, standard operating procedure. உங்கள் பணத்தை எடுத்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்கள் பணத்தை நீங்கள் வெளில எடுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, எஸ்பெஷலி ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து. இன்றைக்கி கார்த்தால எடுத்த உடனே 130 பாயிண்ட் டமால். அண்ட் அதே சமயத்தில் இதுவும் பேங்க் நிஃப்டி 350 பாயிண்ட் டமால். நேற்று வந்து பாசிட்டிவ்ல பெருசாக ஒன்றே ஒன்று க்ளோஸ் ஆச்சு. ஐசிஐசிஐ பேங்க்கை வச்சு ஏற்றி முடித்தாங்க. எவ்வளோ தான் நீங்கள் ஏற்றுவீங்க? பேங்க்கு எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது. ஸோ கிரெடிட் மார்க்கெட் மட்டும் ஒழுங்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நிஃப்டியில் நீங்கள் ஏதாவது பெருசாக மாட்டிக்கிட்டாலும் ப்ராப்ளம். நிஃப்டி கரெக்ட் ஆகிடுச்சுன்னு நினச்சி லார்ஜ் கேப்பில் இருந்தீங்கன்னா Hindustan Unilever, Tata Consumer, Nestle, Godrej இது எல்லாமே 50 டைம்ஸ் 55 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. க்ரோத்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, இல்லை நெகட்டிவாக இருக்குது. இது மாதிரி வேல்யூவேஷன்ஸை உங்களால் அங்கே ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. இருந்தாலும் மார்க்கெட் ஏதாவது வாங்கணும், நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு போட்டு வாங்கி ஏற்றுறாங்க. இது சஸ்டைனபிளே கிடையாது. நிறைய ப்ரெஷர் இருக்குது மார்க்கெட்டில். இது என்ன ஊமை குத்து போலீஸ் அடிம்பாங்க, வெள்ள தெரியாது உள்காயம் மட்டும் இருக்கும்னு. அது மாதிரி வச்சு செய்கிறாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி விழாத மாதிரியே இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய small cap mid cap stocks 80% வரைக்கும் கரெக்ட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. 30 to 80% correction. ஆனால் ஸ்மால் கேப் இண்டெக்ஸு வெறும் 22% தான் down. Micro cap 20% down, mid cap 18-19% down. இது எல்லாமே பேர் மார்க்கெட் வந்துடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே 25% டவுனு. ஸோ இது இன்னும் எப்போ முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரேடியாக விழ விட்டிங்கன்னா பெட்டர், அப்புறம் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கும். ஆனால் சிப்பு மூலமாக நான் பண்ணுறேன்னு பண்ணி அவன் விற்க விற்க நீங்கள் வாங்கி ஆர்பிஐ உங்களுக்கு வெளில போகிறதுக்கு எக்ஸிட் ரூட் கொடுத்தாங்கன்னா இந்த பெயின் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இப்போதைக்கு ஆர்பிஐயோட பாலிசி, இந்த ஏஎம்சி ஆக்சுவல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட பாலிசி, எல்ஐசியோட பாலிசி இந்த பெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. ஈவன் டுடே டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸோட எஃப்ஐஐட்ட சொத்து ஜாஸ்தி. ஸோ எஃப்ஐஐ இன்னும் விற்கிறதுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரால் வாங்கவே முடியாது. அடி போட்டு தர்மடி அடித்தானா தெரியும். நேற்று ஊர்ஜா இண்டஸ்ட்ரீஸ் சொன்ன மாதிரி பல ஆளுங்க உங்கள் பணத்தை அப்படியே பேக்கெட் அடிக்கிறது பார்க்குறான். இதில் என்னென்னா ஐபிஓ ஐபிஓன்னு போட்டு லாக்இன் பீரியடில் உங்கள் பணமெல்லாம் அந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. லாக்இன் பீரியட் முடிய போகுது, இன்னும் ஸ்டாக்கு வெளில வரப்போகுது, இன்னும் விற்க போகிறாங்க, இன்னும் இறங்கும். ஃபண்டமெண்டல்ஸ் மாறலைன்னா ஸ்டாக் மார்க்கெட் மாறாது. பெண்டுலம் மாதிரி, பெண்டுலம் ஓவராக ஒரு சைடு ஸ்விங் ஆகிடுச்சு, ஆப்போசிட் சைடில் ஸ்விங் ஆக போகுது, ஸ்விங் ஆகிட்டுருக்கு. அடுத்தது அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையாது. குறையாததுனால சீப் பணம் இங்கே வராது. சீப் பணம் இங்கே வரலன்னா ஸ்டார்ட் அப்பில் பணத்தை கொடுத்ததுக்கு காசு இருக்காது. பேங்க்கு இவங்களுக்கு லோன் கொடுக்கல. ஸ்டார்ட் அப்காரன்னா ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை தலையை தோப்பாக போட்டு உங்கள்கிட்ட வாங்கிட்டான். ஜொமாட்டோ இப்போ தான் பப்ளிக் இஷ்யூ போட்டாங்க. பப்ளிக் இஷ்யூ போட்ட அப்புறம் QIP போட்டு இன்னொரு 10,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. பப்ளிக் இஷ்யூ உங்களுக்கு தான் டோப்பா, QIPயும் உங்களுக்கு டோப்பா. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் 3 டைம்ஸ் காசு பண்ணிட்டோம், 4 டைம்ஸ் காசு பண்ணிட்டோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஐபிஓவில் போட்டு வெளில எக்ஸிட் ஆனதை மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் ஹையில் எக்ஸிட் ஆகிச்ச சில முட்டாப்பையை வாங்கியிருப்பான், அவன் லாஸ்ட்டில் இருப்பான். ஓலா வந்து எலான் மஸ்க்குன்னு உங்களை நம்ப வச்சாங்க, ஓலா கேப்ஸுன்னா அதே இன்னும் ப்ராஃபிட் ஆகலை. அங்கேருந்து நான் ஸ்கூட்டர் பண்ணி கிழிப்பேன்னா அது காலி ஆகிடுச்சு. இப்போ நான் மோட்டார் சைக்கிள் பண்ணுறேங்கிறான். அதுக்கப்புறமா வந்து இப்போ காரே நான் பண்ணுவேன்னு சொன்னான். அப்புறம் இப்போ நானே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணுறேங்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ChatGPTயை காப்பி பண்ணி அதை வந்து ஒரு ரேப்பர் போட்டிருக்கான்னு சில பேர் சொல்கிறாங்க. எனக்கு அதில் காம்பிட்டன்ஸ் கிடையாது சொல்கிறதுக்கு. ஆக மொத்தம் ஒரு பிஸ்னஸ் ஒன்று எடுத்தீங்கன்னா அதை ப்ராஃபிட்டபுளாக நடத்தின அப்புறம் தான் மற்ற பிஸ்னஸுக்கு போகணும். இது மாதிரி பல பிஸ்னஸ்ஸு வந்து சீப் ஃபண்ட்ஸ் கிடச்சிது, அந்த ஃபண்ட்ஸை வச்சு வாங்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் ஒரு கண்ட்ரோலிங் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஓலா ஸ்கூட்டரை பப்ளிக் ஆக்கியிருக்கிறார். அடுத்தது ஓலா கேப் அவங்க தலையில் கட்டுவார். அப்புறம் இந்த ஏஐ அவங்க தலையில் கட்டுவார். எதுவுமே லாபம் பண்ணாது. ஆனால் ஜொமாட்டோ புதுசாக என்ன பண்ணிட்டா, eternal.com அப்படின்னு பேரை மாற்றிட்டார். இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஜிமிக்ஸ். நீங்கள் வீட்டிலேருந்து சாமான் வாங்கணுன்னாலும் எனக்கு 10 நிமிஷத்தில் வந்தாலும் ஓகே, அரை மணி நேரத்தில் வந்தாலும் ஓகே. மருந்து வேணால் 10 நிமிஷம் இம்மீடியட் எமர்ஜென்சிஸ் டெலிவரி, மற்றதெல்லாம் அரை மணி நேரம் டெலிவரினாலும் ஒன்றும் ஆகாது. அதனால் இது மார்க்கெட்டையே மாற்றிடும் 10 நிமிஷம்னு. அதாவது இந்தியாவில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்குறாரு இவர், டெலிவரி பாய் வேலை. அந்த டெலிவரி பாய் வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல்ல எங்கள் வீட்டிலே பலசர கடைக்கு ஃபோன் பண்ணால் கொண்டு வந்து மெட்டீரியல் இறக்குவாங்க. அது மாதிரி பிஸ்னஸ் தான் இது. இதுக்கு நீங்கள் டெக்னாலஜி அது இதுன்னு பேரை சொல்லி வெள்ளைக்காரன்ட்டேருந்து காசை வாங்கி ஓட்டின்னு இருக்கீங்க. வெள்ளைக்காரன்ட்ட காசு இல்லை, இப்போ உங்கள் தலையிலே கட்டி வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க. இதுதான் Indian stock market new age கம்பெனியோட கதை. இப்போ வந்து விஷயத்தை ஒன்று ஒன்றா பேசிட்டு வருவோம். நீங்கள் நிறைய விஷயம் இருக்குது நம்மகிட்ட பேசுறதுக்கு. அதனால் மார்க்கெட் நாளைக்கே ரிக்கவர் ஆகிடும், பட்டாஸ் லிஸ்ட் விழாதுன்னு நினைக்காதீங்க. பட்டாஸ் லிஸ்ட்டும் விழும். என்னெல்லாம் இன்றைக்கி பேச போகிறோம் வரிசையாக நான் சொல்லிகிட்டே வரேன். முதல்ல டைட்டனில் ஆரம்பிப்போம். டைட்டன் வந்து ஒரு பாம்பு போட்டிருக்காங்க. இந்தியாவில் எங்களுக்கு ரொம்ப குரோத்தெல்லாம் இல்லைப்பா. வந்து பர் கேபிட்டா கோல்டு ஓன் பண்ணுறது Second highest in the world வந்து Gulf market, 5.06 grams per individual gold வச்சுருக்காங்க. நாங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு டைட்டன் பிராண்டே அங்கே வளர்க்கணும்? அங்கே டமாஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அந்த டமாஸ் பிராண்டை கத்தரில் மன்னா குரூப்புங்கிற ஓன் பண்ணுறாங்க. அதை விலைக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். தனிஷ்க்கு வந்து டமாஸை விலைக்கு வாங்கிட்டோன்னா இமீடியட்டாக கல்ஃபில் பெரிய மார்க்கெட்டும் பிடிச்சிருவோம். நாங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு லக்ஸுரி பிராண்டாக மாறுவோம் அப்படின்னு டைட்டன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு எக்கனாமிக் டைம்ஸ் நியூஸ் சொல்கிறாங்க. அடுத்தது ராகேஷ் தமானி, ஜுன்ஜுன்வாலா இவங்க போர்ட்ஃபோலியோவே 81,000 கோடி டமால் ஆயிடுச்சு. அப்படின்னா பார்த்துக்கோங்க, நீங்களும் நாங்களும் பட்டாஸ் லிஸ்ட்டும் விழும். அதனால் டமால் ஆயிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்களதும் ஒரு 15-25% டமால் ஆச்சுன்னா ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. எவனாக இருந்தாலும் டமால் ஆகும். இதனால தான் கோல்டு வாங்கி வெயின்னேன், இதனால தான் பாண்டில் போட்டு வெயின்னேன், இதனால தான் ஸ்மால் கேப் அவாய்ட் பண்ணுன்னேன், இதனால தான் மைக்ரோ கேப் அவாய்ட் பண்ணுன்னேன். தெரியாத கம்பெனியாக இருந்தால் ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் ரிசல்ட்டு. ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா டெட் பிராண்ட்ஸை வாங்கி அதை ரிவைவ் பண்ணிகிட்டே இருக்கிறான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த பிராண்டை பெருசாக கண்டுபிடிச்சது வந்து சின்னக்கண்ணு ஃபேமிலின்னு ஒரு ஃபேமிலி. அதில் சிகே ரங்கநாத், நேச்சுரல்ஸு, அதுக்கப்புறமா சிகே ராஜ்குமார்னு அவங்க எல்டஸ்ட் பிரதர் தான் முதல்ல ஆரம்பித்தார். அவர் தான் வந்து சாஷேயில் ஷாம்பு விற்க ஆரம்பித்தார். இன்றைக்கி எல்லாருமே சாஷேயில் ஹார்லிக்ஸ்லேருந்து எல்லாம் விற்கிறாங்க. அவர் வந்து வெல்வெட்டுன்னு ஒரு பிராண்டு வச்சுருந்தார். அந்த பிராண்டு ஓடலை, ஃப்ளாப் ஆகிடுச்சு. அவரோட பிரதர் ரங்கநாதன் சீரியஸாக பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ சிகே ராஜ்குமாரோட வெல்வெட் பிராண்டை இன்றைக்கி ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்க. இப்போ வெல்வெட்டை ஷாம்புவாக மாற்றி வெல்வெட் ஷாம்பு அப்படின்னு இறக்க போகிறாங்க. எப்படி கேம்பாவை ஆரம்பிச்சிட்டாங்களோ, ஸ்பின்னரை ஆரம்பித்தாங்களோ, அதே மாதிரி இந்த வெல்வெட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முந்நூறு செய்தி, இந்த கேம்பா 10 ரூபாயில் இறக்கணுன்னா அமுலும் 10 ரூபாய்க்கு ஸ்மூத்தி கொடுக்குறேன்னு இறக்கிட்டான். ஸோ இந்த 10 ரூபாய் கேட்டகரியே இப்போ ஒரே காம்படிஷனில் இறங்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக 10 ரூபா 10 ரூபாய்க்கு ஓடிட்டே இருக்குது. ஸோ இந்த 10 ரூபாய்க்கு வந்து பொருள் வாங்குறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஐடிசியோட விலை பேட்டா ப்ரைஸில் கிடைச்சா கிடைக்கும். ஆனால் அன்னைக்கு தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே விழுது, இவங்களும் விழுவாங்க. ஸோ கன்சிடர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. இன்றைக்கே பேட்டா ப்ரைஸ் வந்தால் வரும். அந்த பேட்டா ப்ரைஸ்லேயே கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா, தலைவர் போயிட்டு வந்தார், நம்ம தலையில் F-35 கட்டலாமான்னு பிளான் போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் என்ன சொன்னோன்னா, எதுக்கு எலான் மஸ்கா பார்த்தாருன்னா ட்ரம்ப்பு சொல்லிட்டார், அவர் பிஸ்னஸ் காப்பாற்றாருன்னு. இன்றைக்கி என்ன செய்தி வந்திருக்குன்னா, எலான் மஸ்கோட கம்பெனி டெஸ்லா இங்கே புள்ள பிடிக்கிற மாதிரி ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் ஆளுக்கு சேர்க்குறாங்க.
அதனால் ஏதோ அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் டெஸ்லா கார் இந்தியாவுக்கு கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு. ஃபேன்சியாக ஒரு 100 பேர் அந்த காரை வாங்குவானே தவிர வேறு எவனும் பெருசாக இந்த காரை வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ரொம்ப ஹைலி எக்ஸ்பென்சிவ் கார். ஸோ இந்த காரை யாரும் வாங்க மாட்டாங்க. ஒரு வேல்யூக்காக இது போகும். ஓவராலாக டிசிஎஸில் 100 டெவலப்மெண்ட்டு. டபால்னு வந்து 4 to 8% நாங்கள் ஹைக் கொடுத்துருக்கோம். 8%ங்கிறவன் ரொம்ப aggressive hike. Top performer, ordinary பர்ஃபார்மர்லாம் 4 to 6%ன்னு. விலைவாசி ஏறினது கூட இது காம்பன்சேட் ஆகாது. அதனால் இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஜாப் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறது தெரியுது. அதனால் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேலையை விட்டு அனுப்புறது ஈஸி. மீடியாவில் நிறைய நியூஸ் வந்துட்டுருக்குது. அப்புறம் இன்ஃபோசிஸ் கதை உங்களுக்கே தெரியும். அதனால் வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கட்டத்தில் இருக்குது. அப்படிங்கிறத நீங்கள் 12 லட்ச ரூபாய்க்கு மட்டும் மேலே இன்கம் டேக்ஸ் வாங்கினதுனால பெருசாக கன்சம்ஷன் ஏறாதுன்னு என்னோட கருத்து. ஓவரால் மார்க்கெட் இவ்வளோ வீக்காக தான் ஃபோர்சீபிள் ஃபியூச்சருக்கு இருக்கும். கர்நாடகா பேங்க்கில் UPI transaction across border reconciliation பண்ணுறச்ச 18 கோடி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த கம்பெனியோட ஆப்ரேஷன்ஸையோ லாங் டேர்ம் ஃப்யூச்சர்ஸையோ அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் மார்க்கெட் கண்டுக்குச்சுன்னா ஒரு அடி அடிப்பாங்க. உங்களுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பைசா போல்தாயன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் இதே மாதிரி கண்டென்ட் போடுறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பைசா போல்தாயே சேனலை எங்கள் டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.